வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்கணம், சுகஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் கேது, போகஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதியான சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து சுகஸ்தானத்தில் இருப்பது மூன்று தசையும் கெடுபலன்கள் தான் தரும். ஆதிபத்திய ரீதியாகவும் கெடுதலை தரும், காரகத்துவ ரீதியாகவும் தாய் தகப்பனாருக்கு கெழுத்து ரீதியான பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, ஜாதகருக்கு மனச்சஞ்சலம், மனக்குழப்பம், வீடு நிலம் வண்டி வாகனம் சொத்து சுகம் அனைத்து இருக்கும் பாவத்தையும் கெடுக்கும். ஆதிபத்திய ரீதியாகவும் பலனை வந்து நாலாம் பாவ ரீதியாக செய்யும். பார்க்கக்கூடிய பாவம் சொந்த தொழில் செய்து அனைத்தையும் இழக்கக்கூடிய அந்த சூழ்நிலை கண்டிப்பா மூத்த சகோதரர்களா பிரச்சனை, மூத்த சகோதரி ஜாதகருக்கு எதிரியாக இருப்பான், இருக்கும் பாவத்தையும் வந்து கெடுக்கும். சரி, குரு சுக்கிரன் பார்வையில் பெற்று இருக்கும்போது மூன்று தசை மிகச் சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். ஆனால் ஒரு மத்தியமமான ஒரு பலனை தான் கொடுக்கும். ஏன்னா பங்கமாயி பின் வந்து குருவின் பார்வை வந்து பெற்றிருக்கும் பொழுது, குரு சுக்கிரன் பார்வை பெற்றிருக்கும் போது ஒரு மத்தியமான பலனை கண்டிப்பாக. அடுத்து லக்னாதிபதி எல்லா விதியும் பொருந்தி வரணுங்க. அப்பத்தாங்க வந்து ஒரு ஜாதகர் செல்வ செழிப்பா வாழ முடியும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சுப்பனுடைய வீடியோ வரும். ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள், ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு 2022 கணித்தபடியே 2024 பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆகிட்டார். அதே பதிவில் இன்னொருத்தரை வந்து கணிச்சிருக்கிறேன். 22 மாதங்களுக்கு கணித்து இதுவரை முடிந்துள்ளது. இன்னும் 22 மாதம் இருக்குது. அவர் தான் சிஎம். விதி மதி கதி சாதகமாக இருப்பதால் அவரே சிஎம் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.